மேஷ ராசியுடைய நம்ம ராசி பலன்களை பார்க்க போறோம். இப்ப மேஷ ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது காலச்சக்கரத்துல முதல் ராசி. அந்த ராசியில சூரியன் உச்சமடைகிறாரு. அப்ப மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சாலுமே கூட உங்களுடைய ராசிக்கு சூரியன் உச்சமடைகிறதுனால இந்த மாதம் நம்ம ஏழரை சனி பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஐந்தாம் அதிபதி சூரியன் உச்சமடையும் போது எதை நீங்க மனசுல நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பூர்வீக சொத்து, முன்னோர்களுடைய உங்களுடைய அந்த ஆதரவு கிடைக்கிறது, குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கிறது, இது எல்லாமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிக சிறப்பான முறையில இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். பண வரவு நல்லா இருக்கும். ஆனாலும் பணம் வர்றதுக்கு உண்டான செலவுகளும் இந்த மாசத்துல உங்களுக்கு கொடுத்துரும். அதே சமயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் வந்து நீசமடைக்கிறதுனால கொஞ்சம் நம்மளை ஏமாத்திட்டு மத்தவங்க ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம கவனமா இருக்கிறது ரொம்ப சிறப்பான முறையில இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா கடன் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாசம் நீங்க கடன் வாங்குனீங்க அப்படின்னா அந்த கடன் வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடும். அதனால கடன் வாங்குறதை இந்த மாசத்துல நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதே சமயத்துல ஒரு வீடு வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, சொத்து சார்ந்த விஷயங்கள்லையும் இந்த மாசம் நீங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்யாம இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய ஆரோக்கியம் அருமையா இருக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு உண்டான விஷயங்களை நீங்க இந்த மாசத்துல நீங்க கட்டாயம் செய்வீங்க. சரிங்களா? அடுத்தது பாக்கியஸ்தானாதிபதியான குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கனால பணத்துக்கு பஞ்சம் இல்லை. ஆனா எந்த அளவுக்கு பணம் வருதோ அந்த அளவுக்கு செலவுகளையும் குரு பகவான் கொடுத்துருவார். சரிங்களா? அதே மாதிரி திருமணம், ஒரு லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்துல மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த மாசம் திருமணம் நடந்துரும். சரிங்களா? திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையை நம்ம பேசி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது 12ஆம் இடத்துல 3 கிரகங்கள், அதாவது சனி பகவானோட சேர்ந்து 4 கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயங்கள் நிறைய வரும். அப்ப எதையும் செய்யறதா இருந்தாலும் ரொம்ப யோசிச்சு செய்யணும். புதிய முதலீடுகளை போட்டு ஒரு தொழில் பண்றதை நம்ம தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு முதலீடு போடும்போது அது விரயத்துக்குமான ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். என்ன இருக்கோ அதுக்குள்ள நம்ம வாழ்ந்துட்டு போறது நல்லா இருக்கும். அதே மாதிரி நான் வேலையை விட்டுட்டு வேற வேலையை தேடுறேன், இல்ல வேற வேலைக்கு போறேன், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மாசம் நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கும். சரிங்களா? இந்த மாசம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான். அப்போ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு சூரியனுடைய ஆலயத்துக்கோ அல்லது வீட்லயோ நீங்க சூரிய வழிபாடு கண்டிப்பா காலையில 6 to 7 சூரிய ஓரையில ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த 2 வழிபாடும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாசத்துக்கு உண்டான சில நிவர்த்திகளையும் இந்த மாசம் உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லதே நடக்கும்.